ஐயா பிறந்த ஊர் மதுரை. இப்போ நானும் முத்தண்ணன் எல்லாம் பிறந்த ஊரும் மதுரை. அதே போல பட்டிமன்றம் பிறந்த ஊரும் நம்ம மதுரை இல்லைங்களா ஐயா?
ஆ ஆமாம் ஆமாம்.
நக்கீரன் ஐயா வந்து வழக்கு தொடுக்கிறார். அதை எதிர்த்து சிவபெருமானே வந்து நிற்கிறார். பாண்டிய மன்னன் நடுவராக இருக்கார். வழக்கோட தலைப்பு என்னன்னா, பெண்ணின் கூந்தலுக்கு மனம் வந்தது இயற்கையிலையா செயற்கையிலான்னு. ஆனால் இப்போ இருந்துச்சுன்னு வைங்களேன், தலைப்பு மாத்திருப்பாங்க, பெண்ணின் கூந்தலே இயற்கையா செயற்கையான்னு.
பெண்ணு கூந்தல் மட்டும் இல்லை, நம்ம கூந்தலையும் சேர்த்து தான்.
ஆ
Thank you, thank you sir.
அன்னைக்கு இன்னொரு பட்டிமன்றத்தை தலைப்பு வச்சிருந்தாங்கய்யா, இட்லிக்கு தேவை சட்டினியா சாம்பாரான்னு. சட்டினின்னு ஒரு நாலு பேர் பேசுறாங்க. சட்டினியை மட்டும்தான் தொட்டு நக்க முடியும், தேங்காயில செய்யலாம், மாங்காயில செய்யலாம், புளிப்புல செய்யலாம், டிங்கிட்டு நாலு பேர் சட்னிக்கு. சாம்பார்னு ஒரு நாலு பேர், சாம்பாரை மட்டும்தான் பிரிட்ஜில் வைக்கலாம், அடுப்பில் வைக்கலாம், டிங்கிட்டு ஒரு நாலு பேர். நடுவர் தீர்ப்பு சொன்னார், இட்லிக்கு தேவை சட்னியும் இல்லை சாம்பாரும் இல்லை, உளுந்தும் அரிசியும் தாயா அப்படின்றாரு. தீர்ப்பு சொல்றதுக்குன்னே ஒரு தனித்திறமை வேணும் இல்லை. அன்னைக்கு ஒரு அதே மாதிரி ஒரு பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. என்ன தலைப்புனா, இந்தியா திட்டமிட்டு செல்கிறதா திசை மாறி செல்கிறதான். நடுவர் தீர்ப்பு வழங்கினார், இந்தியா திட்டமிட்டு திசை மாறி செல்கிறது அப்படின்றாரு. இந்த மாதிரி.